ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து December 14, 2024. Friends, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நேத்திக்கு வந்து கார்த்திகை தீபம்ல, அன்னைக்கு மறுநாள் வந்து ஊர் கார்த்திகை அப்படின்னு நாங்கள் விளக்கு திரும்பவும் எல்லா இடத்துலையும் வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு சாமிக்காக படைப்போம். இன்றைக்கி வந்து அம்மனுக்காக கூழ் படைச்சி சாமி கும்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கூழ் படைச்சிட்டு நைட்டு வந்து நம்ம கும்பம் போடுவோம். அதுக்கும் திரும்ப வந்து சமைச்சு சாமி கும்பிடுவோம். காலையில் கூழ் படைக்கிறதுக்காக நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறேன்றதை பார்க்கலாம். சாப்பாடு ஆக்சுவலாக வந்து கருவாட்டு குழம்பு வச்சு அம்மனுக்கு கூழ் படைப்போம் எப்பயுமே. கார்த்திகை மாதம் தை மாதம்லாம் முக்கியமாக கருவாடு செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி சாட்டர்டே, அதால் நம்ம நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் எப்பயுமே. அதால் வெறும் காரக்குழம்பு மட்டும் வச்சுருக்கிறேன். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முள்ளங்கி வச்சு காரக்குழம்பு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு, கருணக்கிழங்கு பொரியல் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து வெங்காயம் தக்காளி கொஞ்சம் புளி ஊற்றி சூப்பராக எம்மியாக செஞ்சுருக்கிறேன். முக்கியமாக வந்து முருங்கைக்கீரை வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாமிக்கு. இந்த அம்மன் கூழ் ஊற்றினாலே வந்து முருங்கைக்கீரை செய்வோம். எங்கள் ஏரியாவில் அப்படி பண்ணுறோம், மற்ற ஏரியாவில் எப்படின்னு தெரியல. முருங்கைக்கீரை கண்டிப்பாக வைப்போம். அதில் வந்து முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப மெயினான டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூழ். நல்லா வந்து கூழ் காய்ச்சியாச்சு. இது இல்லாமல் வந்து கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அப்படி சூப்பராக வந்து தேங்காய் வந்து பல்லு பல்லாக போட்டு வெல்லம் பச்சரிசி வச்சு, உப்பு போட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே அம்மனுக்கு படைக்கும்போது உப்பு போடாமல் செய்யணுன்றதுக்காக தான் அந்த வெல்லம் போட்டே செய்யறது. அதில் வந்து உப்பு போட மாட்டேன். வெறும் வெல்லம் அப்படியே லைட்டாக பாகு மாதிரி காய்ச்சி, சும்மா கரைஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா லைட்டான பாகுல பச்சரிசி மாவு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, நம்ம இதில் வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சின்ன சின்ன பல்லாக போட்டிருக்கிறேன். சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அகல், இந்த மாதிரி அகல் மாதிரி செஞ்சு இதில் விளக்கேற்றுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட் வீடியோ இந்த மாதிரி எடுத்தால் நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் அப்பப்போ நடக்கிறதெல்லாம் ரொம்ப ஷார்ட் ஷார்ட்டாக எடுத்து போட்டால் நல்லா இருக்குதான்னு சொன்னீங்கன்னா இதே மாதிரி நாங்கள் எடுத்து போடுறோம். இல்லை நீங்கள் லாங் வீடியோவே போடுங்க அப்படின்னாலும் ஓகே. கம்பல்சரி வந்து லாங் வீடியோன்றது வந்து ஈவினிங் வந்துடும். இதுக்கு இடையில காலையில் ஏதாவது இந்த மாதிரி ஷார்ட் வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? பாய்.